4 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து தலை தடவி எடுத்தோம்னா தலை தடவி உளுந்து எடுக்கணும். கூமாச்சியாக நம்ம எடுத்தோம்னா அதே மாதிரி கூமாச்சியாக உளுந்து எடுக்கணும். அது மாதிரி மொத்தம் 4 டம்ளர் ரேஷன் அரிசிக்கு 1 டம்ளர் பச்சரிசி, சிறிதளவு வெந்தயம், அதுக்கப்புறம் 1 டம்ளர் வந்து உளுந்து, இது எல்லாமே நம்ம சேர்த்து ஒன்றாவே நல்லா களைஞ்சி அதை வந்து ஒரு 4-5 கழனி எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஊற வச்ச பின்னாடி நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் எழும்பினோடனே நம்ம அதை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒன்றாவே அரைக்கணும். ரொம்ப லூஸாக அரைச்சிடக்கூடாது. சிறிதளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் தோசை சுடும்போது வந்து கல் வந்து எப்போவுமே நமக்கு வந்து நல்ல கனமான கல்லாக இருக்கணும். அதில் வந்து ஹீட்டான பின்னாடி சிறிதளவு தண்ணி தெளித்த பின்னாடி ஒரு டவல் வச்சு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றணும். தோசை ஊற்றுறப்ப அனல் வந்து கூட இருக்கணும். அது லைட்டாக மொறுவலாயிட்டு வரும். அந்த டைமில் அனல் குறைச்சிட்டு, ரொம்ப குறைக்கக்கூடாது, ஒரு மீடியமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இட்லி பொடி, நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்த பின்னாடி இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு
ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் அந்த ஏன் அப்படி பண்ணுறோம்னா, அப்போ வந்து நம்ம ஒன் சைடு வேக வச்சாலே போதும், வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் தோசையாக வட்டமாக எடுத்து கொடுக்காம கொஞ்சம் முக்கோண சைஸில் எல்லாம் எடுத்து கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஃபைனலாக தோசை சுட்ட பின்னாடி அந்த ஹீட்லேயே நம்ம வந்து எண்ணெய் வந்து இந்த மாதிரி தடவி விட்டுறணும். அப்போ வந்து நம்ம வந்து நாளைக்கு தோசை சுடுறப்ப ரொம்ப நல்லாவே வரும் இந்த மாதிரி எண்ணெய் தடவுறனால. என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.